இந்த தோட்டத்தில் உள்ள கிணத்துக்குள்ளே தான் வந்து பார்த்திங்கன்னா சைடு போர் அமைக்கணும் அப்படின்ட்டு அதுக்கு வந்து நம்மளை நீரோட்டம் பார்த்து கொடுக்க கூப்பிட்ருந்தாங்க. அது எங்கே என்ன ஏதுங்கிறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம டீட்டெயிலாக வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்துருக்கீங்கன்னா உடனே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூட இந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி கொடுத்துட்டிங்கன்னா நம்ம போடுற ஒரு புதிய புதிய வீடியோ உடனுக்குடன் நோட்டீஸ் வந்துடும். சரிங்களா? இப்போ வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். வணக்கம், நான் உங்கள் நிலத்தடி நீரோட்டம் நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோட்டிலிருந்து தீபக் பேசுகிறேங்க. ஆக்சுவலாக அந்த பாயிண்ட் எங்கே பார்த்து கொடுத்துருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் தாங்க. ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்துக்கு பக்கத்தில் பண்ணாரி அமைஞ்சிருக்குங்க. பண்ணாரி மாரியம்மன் கோயிலிருந்து வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 2 கிலோமீட்டர் அந்த சரௌண்டிங்கில் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த பகுதி அமைஞ்சிருக்கு. இந்த தோட்டத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நீரோட்டம் பார்க்க விட்ருக்குறாங்க. சரிங்களா? இந்த சரௌண்டிங்கில் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு ட்ரையான ஏரியா தான், ஒன்றும் பெருசாக தண்ணி வசதியில் கிடையாது. அப்படி இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா இந்த கிணறு தான் அவங்களோட கிணறு. இந்த கிணத்துல தான் வந்து பார்த்திங்கன்னா சைடு போர் அமைக்கணும் நீரோட்டமாக கூப்பிட்டுருந்தாங்க. நாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஃபுல்லாக இடத்துல சர்வே பண்ணி பார்த்துட்டு அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிணத்துக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 திசையில் அந்த நீரோட்டம் வந்து ஓரளவுக்கு நல்ல மட்டமாக இருக்குது. நீங்கள் அந்த திசையில் சைடு போர் அமைக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதாவது நீரோட்டம் சைடு போருக்கு எப்படி பார்க்கணும் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா, அதாவது இப்போ கிழமேற்கு மட்டம் அப்படி இருக்குது அப்படின்னா அதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம தெற்கு வடக்கு திசையிலிருந்து வந்து பார்த்திங்கன்னா போர் போடணும். அதேமாரி தெற்கு வடக்கில் வந்து பார்த்திங்கன்னா நீரோட்டம் சரம் போகுது மட்டம் போகுது அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா அதை வந்து கிழமேற்கில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம போர் போட்டோம் அப்படின்னா கிழக்கு திசையில் நோக்கி போர் போட்டோம் அப்படின்னா அந்த மட்டம் வந்து கிடைக்கும் நமக்கு. இந்த மாதிரி அதிகமாக எந்த சரௌண்டிங் எந்த மக்களை கிராஸ் மட்டம் இருக்கலாம், கிழமேற்கு மட்டம் இருக்கலாம், தெற்கு வடக்கு மட்டம் இருக்கலாம், அதிகமாக எந்த திசையில் நீரோட்டம் இருக்குதோ அந்த திசையில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சைடு போர் ஓட்டணும் தான். எல்லா மட்டம் உடையும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஒரு 4 மட்டம் போகுது அப்படின்னா ஒரு 2 மட்டம் உடையலாம், ஒரு 2 மட்டம் ஒதுங்கி போகும். இந்த மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா சைடு போர் அமைக்க முடியும். சரிங்களா? அதாவது கிணற்றோட ஆழம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 60 to ஒரு 65 அடி அந்த ரேஞ்ச் இருக்கும். ஒவ்வொரு திசையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 200 to ஒரு 250 வரைக்கும் ட்ரில் பண்ணலாம். ஆவரேஜாக ஒரு குழியிலையும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3/4 இன்ச் தண்ணி எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதே தோட்டத்தில் இன்னொரு கிணறு அமைஞ்சிருக்கு. இது அவரோட கிணறு தான். இந்த கிணத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு தண்ணி மட்டும் இருந்துச்சுன்னா இதுலேயும் சைடு போர் அமைச்சிடலாம், இதையும் செக் பண்ணி சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இந்த கிணத்து சரௌண்டிங் ஃபுல்லாக நம்ம செக் பண்ணி பார்த்துட்டு இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 திசையில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சைடு போர் அமைக்கலாம் அப்படின்ட்டு நம்ம மார்க் பண்ணி கொடுத்துருந்தோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 திசையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 100 150 அடி ட்ரில் பண்ணால் போதும். மீதி ஒரு 3 சரௌண்டிங் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 200 அப்படின்னா ஒரு 250 வரைக்கும் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். இதுலேயும் ஓரளவுக்கு நல்லா தண்ணி சப்போர்ட் பண்ணோம் அப்படி மாதிரி இந்த இடத்த நம்ம சொல்லியிருந்தோம். சரிங்களா? அதாவது சைடு போர் அமைக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு செங்குத்தான ஒத்த வச்சு போர் போடுவாங்க. மேலே தண்ணி வர வர வந்து பார்த்திங்கன்னா ட்ரில் பண்ணுறது மேலே போய்கிட்டே தான் இருக்கும். தண்ணி லைட்டாக உள்ளே வந்தாலும் அது ஸ்ட்ரைட்டாக கிணத்துக்குள்ளே வர மாதிரி தான் வச்சு ஓட்டுவாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம அதிகமாக நீரோட்டம் இருக்கிற திசையில் எல்லா மட்டமும் உடையும்னு சொல்ல முடியாது. ஒரு 2-3 மட்டம் ஒதுங்கி கூட போகலாம், ஒரு 2 மட்டம் உடையலாம், இந்த மாதிரி தான் இருக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஆவரேஜாக ஒரு 3/4 இன்ச்சு தண்ணி எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறது நம்மளோட கணிப்பு. சரிங்களா? அதுக்கப்புறம் அதே தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா நெத்து போர்லாம் இதுக்கு முன்னாடி அமைச்சிருக்காங்க. ஒன்றும் தண்ணி பெருசாக தண்ணி சப்போர்ட் பண்ணல. அதனால் இப்போ வேறு ஏதாவது உங்களுக்கு மனசுக்கு திருப்தியாக ஒரு பாயிண்ட் ஒன்று மார்க் பண்ணி கொடுங்க, அதில் ட்ரில் பண்ணி பார்க்கலாம் அப்படின்ட்டு அந்த பாயிண்ட்டையும் நம்ம செலக்ட் பண்ணி கொடுக்க சொல்லியிருந்தாங்க.
அப்படி வந்து பார்த்திங்கன்னா நம்ம அவங்க தோட்டத்தில் ஃபுல்லாக சர்வே பண்ணி பார்த்த வகையில் ஒரு 2 லேயர், அதாவது 2 மட்டம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல நல்ல மட்டமாக கிடச்சிது. இன்னும் 2 மட்டம் வந்து பார்த்திங்கன்னா சிறு மட்டமாக தான் கிடச்சிது. அது வந்து பார்த்திங்கன்னா மழை காலத்தில் வேணால் உங்களுக்கு அந்த 2 மட்டத்தில் தண்ணி சப்போர்ட் பண்ணலாம், இந்த வெய்ய காலத்தில் அதில் தண்ணி சப்போர்ட் பண்ணாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். ஆவரேஜாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 இன்ச்சு தண்ணி கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம் அப்படின்ட்டு நம்ம இந்த இடத்த சொல்லியிருந்தோம். அடிக்கணக்கு செக் பண்ணி பார்த்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 100 150க்கு மேலே தான் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வர ஸ்டார்ட் ஆகும். மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 900 இல்லை 950 வரைக்கும் நீங்கள் ட்ரில் பண்ணுற மாதிரி டார்கெட் நம்ம சொல்லியிருந்தோம். இந்த சரௌண்டிங்கில் வந்து பார்த்திங்கன்னா மலை சார்ந்த பகுதி தான், சுற்றி சுற்றி மலையாக தான் இருக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில இடத்துல தொடர்ச்சியான கல் கூட சிக்கிரும். அடுத்தடுத்து கல் மாறி மாறி போச்சுன்னா நம்ம சொல்கிற அடிக்கணக்கு கரெக்டாக மேட்ச் ஆகும். தொடர்ச்சியான கல் சிக்கிச்சு அப்படின்னா நம்ம சொல்கிற அடிக்கணக்கு கொஞ்சம் மேட்ச் ஆகாது, கீழே போய் தான் தண்ணி வரும். தொடர்ச்சியான கல் எத்தனை அடி வரைக்கும் போகும் அப்படின்னு துல்லியமாக சொல்ல முடியாது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கலாம் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்த ஃபஸ்ட்டு சைடு போர் அமைக்கிறோமா இல்லை நெத்து போர் அமைக்கிறோமா என்ன ஏதுன்னு பார்த்துட்டு அடுத்த வீடியோ நான் மேக் பண்ணி அப்லோட் பண்ணுறேன், சரிங்களா? இது போல் உங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் வீட்டு மனையிலோ இல்லை விவசாய தோட்டத்திலையோ நீரோட்டம் பார்த்து போர் போடணும், கிணறு வெட்டணும், சைடு போர் அமைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். எங்களால் முடிஞ்ச ஹெல்ப் உங்களுக்கு பண்ணுவோம், சரிங்களா? நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிட்டு வரவங்களுக்கு தெரியும், நம்மளோட நீரோட்ட பயணத்தில் நிறைய குறைகள் ப்ளஸ் ஒவ்வொரு இடத்துல ஒரு பூ அனுப்பு ஏதாவது கிடச்சி அப்படின்னா கண்டிப்பாக அதை வந்து நம்ம வீடியோ வந்து ஷேர் பண்ணுவோம். அதனால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இந்த பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துட்டிங்கன்னா நம்ம போடுற ஒரு புதிய புதிய வீடியோ உடனுக்குடன் நோட்டீஸ் பண்ணுவோம், சரிங்களா? இதே தேர வேறு வந்து உங்களுக்கு நீரோட்டம் இருக்கிறதுல போர் அமைக்கிற சந்தேகம் இருக்குன்னா கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள், சரிங்களா? நன்றி, வணக்கம்.